அம்மா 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 அம்மா.
என்ன என்ன என்ன? ரங்கம் ரங்கம் ரங்கம், பயப்பட பயப்படா, நான் பக்கத்துல இருக்கேன், பயப்படா பயப்படாத.
அம்மா அம்மா, ஐயோ இப்படி கொதிக்குதே. எதுமா எதுமா, அம்மாவுக்கு ஜுரம் தாங்கல, நெருப்பா கொதிக்குது.
என்ன
எதுமா?
ஜுரமா?
போய் கணக்கா ஓடி போய் நம்ம பூசாரி இருக்கான்ல புண்ணிய கோடி, அவனை கூட்டிட்டு வா.
ஐயோ, ஜுரத்துக்கு பூசாரியை கூட்டி வர சொல்றீங்களா எஜமா? டாக்டர் அழைச்சிட்டு வர சொல்லுங்க.
டேய், உனக்கு ரொம்ப தெரியுமா? அது ஜுரமா? அது இல்ல, தெய்வத்தோட கோளாறு, தெய்வத்தோட கோளாறு. ஓடுங்க, பூசாரி கூட்டிட்டு வா.
ஆமாங்க, தெய்வத்தோட கோளாற டாக்டரால தீர்க்க முடியாதுங்க, பூசாரி தான் அதுக்கு லாயக்கு.
ஆனா அதைத்தானே நானும் சொல்றேன், ஓடுங்க. நான் வரேன்.
சங்கரியே காளியம்மா,
அம்மா காளியம்மா,
அம்மா சாமுண்டியே மாரித்தாயே
தாயே மாரி தாயே,
ஈஸ்வரி, அம்மா என்னுடனே பேசுவீரே.
அம்மா பேசுவீரே.
காத தூரம் இருந்தாலும் அழியம்மா காதில் வந்து சொல்லு தாயே.
காதலூரம் இருந்தாலும் காளியம்மா காலில் வந்து சொல்லு தாயே.
அம்மா கடலுக்குள்ளே இருந்தாலும் எந்த உடலுக்குள்ளே வந்திடம்மா.
அம்மா கடலுக்குள்ளே இருந்தாலும் எந்த உடலுக்குள்ளே வந்திடமா.
தாயே வெளிநாட்டில் இருந்தாலும் வந்து வேகமாக சொல்ல வேணும்.
வெளிநாட்டில் இருந்தாலும் வந்து வேகமாக சொல்ல வேணும்.
இந்த ஐயாவோட குடும்பத்திலே இந்த அவதிக்கு காரணம் எது?
ஐயாவோட குடும்பத்திலே இந்த அவதிக்கு காரணம் எது?
டேய் ஆத்தா வர்றாடா, இந்த வந்து நெருங்கிட்டாடா.
எங்க வர்றா
ஆயிரம் கண் 2000 கை 10000 வாயும் இருக்குதடா.
தாயே? நீ யாரு தாயே? உன் பேரை சொல்லு.
வாய்க்குள்ளே வையகமும் வானகமும் தெரியுதடா.
சொல்லாம குதிக்கிறிய தாயே, உன் பேர் என்ன சொல்லுடி அம்மா.
டேய் தாயோட கழுத்தினிலே தலைபல கோடி தொங்குதடா.
ஐயோ, ஒரு வாடி தலையா, பயமா இருக்குடி அம்மா. தாயே, உன் பேர் என்னடி அம்மா?
குரதியாம் காளி தலைதனிலே வந்து நிற்குதடா.
வந்துட்டியா? வந்துட்டாளா தாயி? வந்துட்டாளா?
பூசாரி ஒண்ணு சொல்லக்கூடாது.
பேசட்டும், அந்த அம்மால பேசுது, அதை பிடிச்சிருக்கிற பிசாசுல பேசுது.
பிசாசு பேசினா பேசி கேட்டிருக்கிறாயா? பித்தன். யார் பிசாசு? நானா பிசாசு? யார் பிசாசு?
பூசாரி, பூசாரி,
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க. நான் இப்ப ஆத்தாட்ட கேக்குறேன் என்ன பிடிச்சிருக்கு.
டேய் மாலை மங்கும் வேளையிலே மல்லிகை பூம்பைக்கையிலே வெள்ளின கிழமையிலே விசன
சொல்லு சொல்லுடி அம்மா.
ஏய் ஆசப்பேதான் ஒன்று அவிசன பேயோடு
இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி தள்ளி பிசாசுகளுக்கு இருக்க இடம் இல்ல, இப்ப மனுஷங்க மேல குடியேறும்.
பாவம், அந்த அம்மா ரொம்ப நல்லவங்களாச்சப்பா.
என்ன பண்றது,
தர்மலிங்க முதலியார் துடியா துடிச்சு போடுவாரு.
இதெல்லாம் காலம் படுத்துற.
ஓடிப்போ, முறைக்கிறேன் முறைக்கிறேன்.
பெண்ணா எரிமலையாய் குமையோ, கையில் பீரமெடுத்து கண்ணகி உருத்து மெய்யாகவே நான் மாறி வந்தேன், வெறி பிடித்து வந்தேன். கையில் பீரம்பெடுத்து கண்ணகி உருவத்து மெய்யான பேயாகவே நான், மெய்யான பேயாகவே நான் மாறி வந்தேன், வெறி பிடித்து ஆடி வந்தேன். நீலமலரை எரிந்து விட்டு நெருங்கி முள்ளை தேடிகிட்டு, நீலமலரை எரிந்து விட்டு நெருங்கி முள்ளை தேடிகிட்டு, மூளை இருந்தும் அல்கட்டு முன் யோஜனை இல்லாமலே போகாதே போகாதே என் கணவா, பொல்லாங்கு தேடாதே என் கணவா, போகாதே போகாதே என் கணவா, பொல்லாங்கு தேடாதே என் கணவா. தேட கிடத செல்வத்தேன் மொழியே அன்பு தங்கமே, தேட கிடைக்காத செல்வமே இன்ப மொழியே அன்பு தங்கமே, கூட பிறந்த தங்கையே என் மேல் கோபி மங்கையே, என் கூட பிறந்த தங்கையே என் மேல் கோபக்கடி மங்கையே, என் மேல் கோபம் எது கடி, என் மேல் கோபம் எது கடி மங்கையே. கட்டி பிடிக்க துடிக்குது ஒரு காமந்தக்கார கிழட்டு பே, தாலி கட்டிக்க துடிக்குது ஒரு காந்தக்கார கிழட்டு பே, உன்னை எட்டி பறித்திட பார்க்குது ஒரு ஈனத்தனம் கொண்ட வஞ்சப்பே, உன்னை எட்டி பறித்திட பார்க்குது ஒரு ஈனத்தனம் வஞ்சப்பே ஒரு ஈனத்தனம் கொண்ட வஞ்சப்பே, ஒரு ஈனத்தனம் கொண்ட வஞ்சப்பே. அங்கம் பதறுதடா, அங்காரம் பொங்குதடா, கண்கள் சிவக்குதடா புசாரி, நெஞ்சம் கனலாக மாறுதடா புசாரி. உருட்டி விழிக்காதே, உண்மையை மறக்காதே, புரட்டுகள் செய்யாதேடா புசாரி, திருட்டு போலி வேஷம் போடாதேடா புசாரி, திருட்டு போலி வேஷம் போடாதேடா புசாரி.
கொஞ்சம் சாப்பிடுங்கம்மா. இப்படி பட்ட கிடந்த உடம்பு என்னத்துக்குமாகும்?
பட்னி கிடந்தாதான் உடம்பு துரும்பா போகும். அப்பத்தான் பேய்களுக்கு இருக்க இடம் இல்லாம வேற புஷ்டியான இடமா பார்க்கும்.
என்னமோம்மா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. உங்களை பேய் பிடிச்ச மாதிரியும் இருக்கு, சில நேரம் பிடிக்காத மாதிரி இருக்குமா. எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியாதடி, புரியாது. ரங்கத்தின் வாழ்க்கையிலே வீசும் இந்த புயல் யாருக்குமே புரியாது. துளசி, அவரை கொஞ்சம் கூப்பிடு.
எஜமா, அம்மா கூப்பிடுங்க எஜமா.
வாருங்க, கொஞ்சம் பக்கத்துல வாருங்க. பயப்படாதீர்கள். பேய் தூங்கிக் கொண்டிருக்கிறது. ரங்கம் மட்டும்தான் விழித்துக் கொண்டிருக்கிறாள்.
என்ன ரங்கம்,
தங்கம் ஜெயித்து விட்டாள். என் தங்கை ஜெயித்து விட்டாள். இனிமேல் படுத்தாதீர்கள்.
நீ என்ன சொல்ற?
உங்கள் கல்யாணத்திற்கு நான் தடையாக இருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறேன். என்ன இருந்தாலும் அவள் என் தங்கை தானே.
ரங்கம்,
இப்படி எல்லாம் கட்டி போடுவேன், அடிப்பேன், உதைப்பேன், ஊர் மக்களை கூட்டி வேடிக்கை காட்டுவேன் என்றெல்லாம் சொல்லியா என் கழுத்துல இதை கட்டினீர்கள்.
ரங்கம், அழாதே அழாதே. என்ன செய்யறது? எல்லாம் காலத்தின் கோளாறு, கடவுளின் செயல். இப்படி எல்லாம் நடக்கணும்னு உன் தலையில எழுதியிருக்கு. அதுக்கு நாம என்ன செய்யறது? அழா, வா வா.
ரங்கா, நீ இந்த மாடி பக்கம் நாளாச்சு. அடடே, இன்னும் அழுதுகிட்டு இருக்க?
தங்கம் கல்யாணம் முடிஞ்ச உடனே அவ பள்ளி அறையில.
இல்ல இல்ல, அதுதான் இல்ல. இப்ப தங்கத்தை வேற எவனாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா உங்க அப்பாவோட சொத்துல பாதி போயிடும். பாதி போயிடுமா இல்லையா? இப்ப நானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அவ்வளவு சொத்து எனக்கே வந்துடும்.
இதையாவது நமக்குன்னு சொல்லக்கூடாதா?
ஐயோ, சந்தேகம் தான். நமக்கு தான் நமக்கு தான் நான் சொல்லும் போதே அதுல நீ தொக்கி இல்லாம சிவ ஏதுங்கிற.
அந்த சிவனின் தலையில ஒரு கங்கை.
வான்மலர் சோலையில் தேன்மதி காணவே மாமுகில் ஓடுதே. காற்றில் ஆடும் முல்லை கொடியே துணைதான் இணைந்த நம் வாழ்வில் ஆனந்தம் காண்போமே இன்றே. காற்றில் ஆடும் முல்லை கொடியே துணைதான் இணைந்த நம் வாழ்வில் ஆனந்தம் காண்போமே இன்றே. ஆசை துரையே அழகான ராணி, ஆசை துரையே அழகான ராணி, அணை மீறும் அன்பால் அலை மோதுகின்றாள் அருகே நிவாராய். காற்றில் ஆடும் முல்லை கொடியே துணைதான் இணைந்த நம் வாழ்வில் ஆனந்தம் காண்போமே இன்றே. தீயும் அணைந்தது தென்றல் வீசுது, தீயும் அணைந்தது தென்றல் வீசுது, தெவிட்டாத அமுதாய் தேமாங்கனியாய் புது வாழ்வு கண்டேன். காற்றில் ஆடும் முல்லை கொடியே துணைதான் இணைந்த நம் வாழ்வில் ஆனந்தம் காண்போமே இன்றே. காற்றில் ஆடும் முல்லை கொடியே துணைதான் இணைந்த நம் வாழ்வில் ஆனந்தம் காண்போமே இன்றே.
ரங்கா, அதோ பாத்தியா?
என்ன
அதோ அந்த புறாவை பாரு, என்ன அழகா உட்கார்ந்துகிட்டு இருக்கு.
எங்கே?
அதோ பாரு.
ஆமா ஆமா, அதிசயமா இருக்குல்ல? ஒரு ஆண் புறா, ஒரே ஒரு பெண் புறா.
நீ அந்த புறாவை பார்க்க வேணாம், அந்த நிலாவை பாரு. அதை சுத்தி எவ்வளவு நட்சத்திரம்.
அம்மா அம்மா, அக்கா அம்மாவுக்கு பேய் போயிட்டது, பேய் போயிட்டது. துளசி சொல்றம்மா.
என்னது?
ஆமாம்மா, உடுக்கையும் பம்பையுமா ஒரே ரகளையா இருந்ததெல்லாம் போய் புயல் அடிச்சு ஓஞ்சாப்புல அமைதியா இருக்குமா வீடு.
ஆமா, பேய் இவ்வளவு சீக்கிரம் எப்படி அடி போகும்?
ஏமா போவாது, பூசாரி கொஞ்சம் அர்ஜென்டாவே ஓட்டிட்டாரு. நீங்க வந்துதான் பாருங்களேம்மா, ஐயாவும் அம்மாவும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு. ராத்திரி எல்லாம் வீட்டுல ஒரே கூத்தும் கொண்டாட்டமும் தான். அம்மா முகத்துல இப்பதாம்மா கிளையா பிறந்து.
பிறக்கும் பிறக்கும், ஏன் பிறக்காது? புது உறவு இல்ல.
அது என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க? பழைய உறவு தானே அம்மா. இடையில இந்த பேய் வந்து நுழைஞ்சிருச்சு, அவ்வளவுதானேம்மா.
பேய் மாத்திரமா வந்தது, கூட பூசாரியும் இல்ல வந்தா.
பின்ன என்னம்மா, பேய் வந்தா பின்ன டாக்டரா வருவான், பூசாரி தான் வந்து ஓட்டுவான்.
பூசாரி பேய மாத்திரமா ஓட்டினா
அம்மாவோட வேதனையெல்லாம் ஓட்டிட்டான். அடாடா, அந்த அம்மா எவ்வளவு பாடுபட்டிருக்காங்க.
பட்ட பாட்டுக்குத்தான் பலன் கை மேல கிடைச்சிட்டுதேடி.
என்னம்மா சொல்றீங்க?
வெக்க கேட்ட வெளியில வேற சொல்லணுமா?
அம்மா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
யாருக்குமே புரியாதுன்னு தான் அக்காளும் பூசாரியும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஷயம் ஊரு சிரிக்குது.
அம்மா,
ஏண்டி பதற? அக்காளுக்கும் பூசாரிக்கும் இவதான் தூது சொல்ற கிளி போல இருக்கு.
அப்படியெல்லாம் பேசாதீங்க அம்மா. அம்மா மகா உத்தமி, புண்ணியவதி, பர்த்தாவு கேட்ட பதிவிரத.
பதிவரத பச்சை வாழைத்தண்டை அடுப்பரிப்பாங்க. சரிதான் போடி.
அந்த மேஜிக் வேலையெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. வாய அடக்கி பேசு, நாக்கு அழுகி போயிடும். அக்காவை பத்தி தங்கச்சி பேசுற பேச்சா இது? இந்த வயசுலயே இந்த நிலையில நிக்கிறியே, இன்னும் தொச்ச காலம் எப்படி கழிக்க போறீங்க?
ஏண்டி உனக்கு மூக்கு மேல கோபம் வருது? கேட்க வெக்கமா இருந்தா நீ அக்காளும் தூக்கு மாட்டிக்கிட்டு சாவுங்க. போங்கடி.
ஐயோ அம்மா.